அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ரமலானுடைய மாதம் வந்துவிட்டது. இம்மையிலிருந்து நாம் எல்லாம் சற்று நம்மை வெளியே கொண்டு வந்து மறுமையுடைய சிந்தனையை நாம் அதிகமாக ஆக்கிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த சிந்தனையை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கின்றேன். மறுமை பற்றிய ஒரு பாடல். உலகம் இறைவனின் சந்தை மடம், இது வருவோரும் போவோரும் தங்கும் இடம். இதுவல்ல நமக்கு சொந்த இடம், அங்கே இருக்குது வேறு உரிய இடம், உரிய இடம். கருவூரில் இருந்து புறப்படுவான், கொஞ்சம் களைப்பார இங்கே தங்கிடுவான். உறவோடு உரிமையும் கொண்டாடுவான், அவன் ஒருவருக்கும் சொல்லாமல் ஓடிடுவான். இருப்பவன் இங்கேயே இருப்பதில்லை, யாரும் இதை விட்டு போனவன் திரும்பவில்லை. மறுப்பவன் இதனை யாரும் இல்லை, மனதில் ஆசைகள் மட்டும் குறையவில்லை. உலகம் இறைவனின் சந்தை மடம், இது வருவோரும் போவோரும் தங்கும் இடம். எவ்வளவு அற்புதமான ஒரு பாடல். இந்த பாடலிலே கவிஞர் நூர் மதிதாசன் என்று சொல்லக்கூடிய அப்துல் ரஹீம் அவர்கள் மறுமையினுடைய சிந்தனையை பற்றி அழகாக சொல்லி காட்டுகிறார்கள். நோன்புடைய காலம் மறுமை சிந்தனையை நாம் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டியே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இந்த துஆவை கற்றுத்தந்தார்கள். அதை இந்த காலத்தில் செய்யவும் சொன்னார்கள். அல்லாஹும்ம அத்திக்னா மினன்னார், இறைவனே எங்கள் நரகத்திலிருந்து விடுதலை செய்வாயா, நரக விடுதலை எங்களுக்கு தருவாயாக என்று கேட்கச் சொன்னார்கள். இறுதி பத்திலே, முதல் பத்திலே ரஹமத்தையும், இரண்டாவது பத்திலே இறைவனுடைய பாவ மன்னிப்பையும், மூன்றாவது பத்திலே நரக விடுதலையும் கேட்கச் சொன்னார்கள். நோன்பு காலத்தில் நாம் பயிர் செய்கின்ற பொழுது அதனுடைய அறுவடையை நாம் மறுமையில் நிச்சயமாக பெற முடியும். ஏனென்றால் மறுமையுடைய வாழ்க்கை தான் நமக்கு நிரந்தரமான வாழ்க்கை. நமக்காக இறைவன் சொர்க்கமை, நரகத்தை, இன்னும் எல்லா அதில் உள்ள ஒவ்வொரு நிலையையும் அல்லாஹு தாலா நிரந்தரமானதாக ஆக்கி நிலை பெறச் செய்திருக்கின்றான் என்பதை நாம் எல்லாம் மனதார நம்புகிறோம். இறைவன் இவை அனைத்தையும் படைத்து நம்மை இந்த உலகத்தையும் படைத்து அதிலே நம்மை பிரவேசிக்க செய்திருக்கின்றான். உலக வாழ்க்கையில் நாம் வாழக்கூடிய 60 வருடமோ 70 வருடமோ ஒரு குறுகிய காலம். இந்த காலத்தை மறுமைக்காக வேண்டி நாம் தயாரிப்புகளில் ஈடுபடக்கூடிய நல்ல நாட்களாக நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். இதைத்தான் அல்லாஹும் திருமறையிலே கூறுகின்றான், வல் தந்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகதின், நாளை மறுமைக்காக நீங்கள் எதை சேகரித்து வைத்திருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள், உங்களை நீங்கள் பரிசோதனை, சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள் என்று நம் அனைவருக்கும் அல்லாஹு தாலா நினைவுபடுத்தி காட்டுகின்றான் திருக்குரானிலே. எனவே இந்த ரமதானுடைய மாதம் இருக்கிறதே, இம்மை வாழ்க்கையிலிருந்து நம்மை எவ்வளவு விலகி மறுமையுடைய வாழ்க்கைக்காக தயாரிப்புகளில் ஈடுபட முடியுமோ அதற்குரிய தயாரிப்புகளில் அதற்குரிய காரியங்களில் நாம் ஈடுபடுவோமாக. நிறைய அமல்களில் ஈடுபடுவோமாக, ஏழைகளை ஆதரிப்போமாக, கஷ்டப்படுபவர்களுக்கு உதவுவோமாக, திருக்குரான் ஓதுவோம், தொழுகையை நிலைநாட்டுவோம், இன்னும் எல்லா அமல்களிலும் ஈடுபட்டு இந்த ரமதானுடைய மாதத்தை சிறப்பாக ஆக்கி நாளை மறுமையில் அல்லாஹு தாலா நம்மை சொர்க்க பூஞ்சோலையில் பெருமானாரோடு உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே வீற்றிருப்பதற்குரிய வாய்ப்பை தருவானாக என்று இந்த நேரத்தில் துஆ செய்து கொண்டு முடித்துக் கொள்கின்றேன். வஆஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
உலகம் இறைவனின் சந்தை மடம், இது வருவோரும் போவோரும் தங்குமிடம். உலகம் இறைவனின் சந்தை மடம், இது வருவோரும் போவோரும் தங்குமிடம். இதுவல்ல நமக்கு சொந்த இடம், இதுவல்ல நமக்கு சொந்த இடம், அங்கே இருக்குது வேறு உரிய இடம்.